தேவன் நீர். நாங்கள் இப்பொழுது எங்களை போதித்தருளும் என்று உம்முடைய சமூகத்தில் மன்றாடி திருவசனங்களை தியானிக்கும்படியாக நாங்கள் கடந்து வருகிறோம். கர்த்தர்தாமே எங்களோடு இடைபடும், எங்களை உம்முடைய பிள்ளைகளாக உருவாக்கும் அவருடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து இடைபடும், வழிநடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்கின்ற தலைப்பு குடும்பம். அது தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. Family, it is an organization or an institute made by God. தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்தாபனம் அல்லது ஒரு அமைப்பு குடும்பம். குடும்பம் என்பது நாம உருவாக்கி கொண்டது கிடையாது, அது தேவனால் உருவாக்கப்பட்டது. ஆதியாகமம் 2:18 மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று தேவன் கண்டு அவனுக்கு தேவன் ஏற்ற துணையை உருவாக்கினார். அவளுக்கு ஏவாள் என்று பெயர். ஆதாமுக்கு ஏவாளை உருவாக்கினார். இப்படி ஒரு குடும்ப அமைப்பை தேவன் உண்டாக்கினார். நீங்கள் பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள் என்று அவர்களுக்கு சந்ததிகளை கொடுத்தார். வாக்குத்தத்தம் செய்யும் பொழுதெல்லாம் உன் சந்ததி பலுகி பெருகும் என்றுதான் அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம். ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போது அந்த வார்த்தை ஆச்சரியமான வார்த்தை. அதாவது பூமி நிரப்பப்படும் என்பதற்கு அதுதான் ஆதாரம். வானத்து நட்சத்திரத்தை போல, கடல் மணலை போல. அப்படியானால் அது எண்ணிக்கைக்கு அடங்காதது. அவ்வளோ பெரிய ஜனக்கூட்டம். இன்னைக்கு இந்தியாவிலே 140 கோடி ஜனத்தொகை, உலக அளவிலே ஏறக்குறைய 800 கோடி ஜனத்தொகை.
இப்படி ஜனத்தொகை பெருக்கத்திற்கான ஆசீர்வாதம், சந்ததிகள் பெருக்கத்திற்கான ஆசீர்வாதம், அது கர்த்தர் கொடுத்த இந்த ஆசீர்வாதம். அதற்குள்ளாக இருக்கிற இந்த அமைப்புக்கு பெயர் தான் குடும்பம். அதையும் ஆண்டவர் உருவாக்கினார். இந்த குடும்பத்தை பற்றி தியானிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு குடும்பம்னு சொன்னோடனே என்ன ஞாபகம் வருது? பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, தூரத்து சொந்தம், இவங்கெல்லாம் ஞாபகம் வருதுல்ல? நமக்கு உடனே ஞாபகம் என்ன வரணும்? நம்ம குடும்பம், நானே, என் மனைவி, எங்கள் அப்பா அம்மா, என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க, என்னோட சொந்த பந்தம், இப்படி நமக்குள்ளே தான் ஞாபகம் வரணும். வேறு எங்கேயோ தூரத்தில் ஏதோ குடும்பம்ன உடனே எங்கேயோ இருக்குது, அதுதான் குடும்பம். நம்ம இருக்கிறதெல்லாம் நம்ம தனி மனுஷன் அப்படின்னு நம்ம நினச்சிக்க கூடாது. குடும்பம் அப்படின்னா நாம தான் குடும்பம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறவன் நம்ம வீட்டில், அதுதான் குடும்பம். குடும்பத்தை குறித்து தியானிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குன்னு சொன்னால், குடும்பம் என்ற ஒரு பொதுவான வார்த்தையிலே இங்கே வந்திருக்கிற நமக்கு அது நின்று விடாது. நமக்கு அதில் ஒரு அழுத்தம் கொடுக்கிற இன்னொரு வார்த்தையை சேர்க்க வேண்டும். கிறிஸ்தவ குடும்பம், கிறிஸ்டியன் ஃபேமிலி. அப்படின்னா அதற்கும் ஒரு தகுதி இருக்கிறது. குடும்பம் என்பதற்கே ஒரு தகுதி இருக்கிறது. கிறிஸ்தவ குடும்பம் என்றால் அதற்கும் உன்னதமான ஒரு தகுதி இருக்கிறது. அதை புரிந்து வாழ வேண்டும். எதற்காக இந்த தலைப்பு இதனாலே மிக அத்தியாவசியம் என்ற ஒரு அவசியமான தேவையான ஒன்றாக இருக்கிறது என்றால், இந்த உலகத்தில் இது டைம் ஆஃப் கான்ஃப்ளிக்ஷன், எல்லாம் பிரிவு தான். எவ்வளோ எதை எடுத்தாலும் பிரிவு. Confliction in the family, confliction in the society, சமூகத்தில் பிளவுகள், குடும்பத்தில் பிளவுகள், அரசியலில் கான்ஃப்ளிக்ஸ் இன் the politics, எல்லாம் எதுவும் எடுத்துக்கொண்டாலும் கான்ஃப்ளிக்ஸ் இன் the government, அரசாங்கத்தில் பிளவுகள், எல்லா இடத்திலும் பிளவுபட்ட சமூகம், பிளவுபட்ட குடும்பம் எல்லாமே இருக்கு. அப்படியான ஒரு சமாதானமான ஒரு கிறிஸ்தவ குடும்பம், ஒரு முழு குடும்பம், கர்த்தரால் உருவாக்கப்பட்ட ஒரு குடும்பம் அமைய வேண்டும். அது முக்கியம். ஏனென்றால் சூழ்நிலை அப்படி இருக்கிறது. ஒரு வீட்டில் ஒரு வீட்டு தலைவர் வேலைக்கு போகிறாரு, வீட்டுக்கு வராரு, வீட்டு அம்மா வீட்டில் இருக்காங்க. அவர் குரல் ஓங்கி இருக்குது, நான் உழைக்கிறேன், உனக்கு சம்பாதிக்கிறேன், நீ எனக்கு வேலை செய்யறதுக்கு என்ன, நீ வீட்டில் இல்லை செய்ய அப்படின்னு சொல்லி ஆதிக்கம். ஒரு சூழ்நிலையில் கணவன் சுகமில்லாமல் இருந்து அவர் வேலைக்கு போக முடியாமல் இருந்து அந்த அம்மா வேலைக்கு போனால் நீ என்ன வீட்டில் சும்மா தானே இருக்க, வீட்டில் துவை, சமையல் பண்ணு, வீட்டை தொட, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போட்டு போ, காலேஜுக்கு கூட்டு போ, அங்கே போய் கடைக்கு போயிட்டு வா, இங்கே போயிட்டு வா, எல்லாம் என்ன துணியை துவைக்கணும், மாவை ஆட்டணும், வீட்டில் வேலைக்கா வெளியால் வேலைக்கு போயிருக்கான், சுகம் இல்லாத இருக்கிற கணவனை வீட்டில் இருக்க சொல்லி இத்தனை வேலையை வாங்கி, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், உனக்கு வீட்டில் சும்மா தானே இருக்கு, இத்தனை வேலை செய். கணவன் மனைவியை இப்படி பண்ணுகிறான், மனைவி கணவனை இப்படி பண்ணுகிறான். ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தால் கஞ்சிக்கு என்னையா பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேலைக்கு போனாலும் அப்பவும் என்ன சொல்கிறாங்க, நீ வேலைக்கு போகிற, நானும் வேலைக்கு போகிறேன். அப்பவும் ஈகோயிசம், தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி எந்த சூழ்நிலையிலுமே a situation of conflict, ஒரு பிளவுபடுகிற ஒரு சூழ்நிலை ஒரு குடும்பத்துக்குள்ளே உருவாகுது. அடுத்து சந்ததிகள் உருவாகும் போது அவர்கள் ஒரு காலகட்டத்தில் வரும்போது அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் அவர்கள் இருக்கிறது. எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்பா அம்மா பிள்ளைகள் இந்த குடும்பம் வந்தோடனே அந்த குடும்பத்தில் இருக்கிற தாத்தா பாட்டி, இந்த முன்னோர்கள் இருக்குங்கள, அவங்கள அது ஜெனரேஷன் கேப் என்று சொல்கிறோம், அந்த கால இடைவெளி, அந்த வயசு வித்தியாசம். அங்கே வரும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் அந்த காலத்தார், நீங்களாம் அந்த காலத்தில் உங்களுக்கு என்ன தெரியும். இப்போ நாங்களும் computer world of technology, தொழில்நுட்பத்தினுடைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் இந்தியாவில் சொல்லப்படுகிறது போல டிஜிட்டல் வேர்ல்டு. நாங்கள் வந்து இப்பேற்பட்ட ஒரு டிஜிட்டல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். உங்களுக்கு என்ன தெரியும் என்று பெரியவர்கள். ஆக மொத்தம் பிளவுகள் இருக்கிற இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை புரிந்து கொண்டு ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். அதுதான் இந்த நாளுடைய தியானத்துடைய முக்கிய காரியம். நம்ம எல்லாரும் ஒரு விசை கூட நம்ம யோசித்து பார்த்து நம்ம குடும்பத்தை ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக கட்டியமைத்துக் கொள்வோம். ஆதியாகமம் 33வது அதிகாரத்தில் யாக்கோபு ஏசாவுடைய சந்திப்பை ஒரு வேத பாடமாக வாசிக்க கேட்டோம். அங்கேயும் ஏற்கனவே there was a conflict, ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. அது யாரால் நிகழ்ந்திருக்க கூடாதோ அவர்களால் நடந்து விட்டது. ரெபேக்கா ஒரு தாயினுடைய தூண்டுதல்னாலே யாக்கோபு தன்னுடைய ஆசீர்வாதத்தை, சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை குறுக்கு வழியிலே தன் தகப்பனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். தகப்பனுடைய நிலை இப்பொழுது முதிர் வயதிலே அவருடைய நிலை எப்படி இருக்கிறது? வயது முதிர்வின் காரணமாக அவர் பார்வை இழந்து விட்டார்.
மூத்த மகன் யார், இளைய மகன் யார் என்று அவர் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவருக்கு பார்வையற்றவராகவும் செவித்திறன் குறைவுபட்டவராகவும் இருக்கிறார். கேட்க முடிகிறது, அதில் சரியான அடையாளம் காண முடியவில்லை. குரல் யாக்கோபை போல் இருக்கிறது, இந்த உடல் கைகளோ ஏசாவின் கைகளை போல் இருக்கிறது. அது உணர்கிறார், உணர்வு இருக்கிறது, செவித்திறன் இருக்கிறது, ஆனால் குறைவாக இருக்கிறது, துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். காரணம் அவருக்கு பார்வை கிடையாது. அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தாயும் மகனும் தகப்பனாரை ஏமாற்றி கொள்கிறார், வஞ்சித்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறார் யாக்கோபு. இதை அறிந்த ஏசா ஒரு சபதம் எடுத்துக் கொள்கிறார். என்ன சபதம்? அப்பா சாகட்டும், தம்பியை போட்டு தள்ளிடும். நம்ம பாஷையில் அப்பா சாகட்டும், தம்பியை போட்டு தள்ளிடும். அவர் மரிக்கிற நேரத்தில், மரிக்கும் பொழுது நான் என் தம்பியை நான் கொன்று விடுவேன் என்று அவர் அப்பொழுது சவால் இருக்கிறார். காலங்கள் போய்விட்டன. மறுபடியும் ஒரு சூழ்நிலை வருகிறது. அந்த இடத்திலே இந்த யாக்கோபும் ஏசாவும் நீண்ட நெடுங்காலங்களுக்கு பின்பதாக சந்திக்கிறார்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தான் ஆடாட்டிலும் தான் சத ஆடும். கொலை வெறியோடு இருந்த மூத்த சகோதரன் பயத்தோடு கூட தன் மூத்த சகோதரனை எதிர் நிற்கிற யாக்கோபு, ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் கொலை வெறி என்று இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குமோ என்று கற்பனை செய்து பார்க்கிறோம். ஆனால் அங்கே அது அல்ல நடந்தது, அல்ல அது அல்ல. ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது அதனை தனக்கு உள்ளாக உருவாக்கப்பட்டிருந்த அந்த அன்பு, கடவுளால் தேவனால் உருவாக்கப்பட்டிருந்த அந்த தெய்வீக அன்பு, அந்த குடும்பத்திற்கு தேவன் அளித்திருந்த அந்த வாக்குத்தத்தம், தெய்வீக அன்பு அங்கே பொங்கி வழிகிறது. இரண்டு பேரும் கட்டிப்பிடித்து கதறி அழுகிறார்கள். அண்ணா, தம்பி என்று கட்டிப்பிடித்து கதறி தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். தங்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். அன்பு பிளவுபட்டு இருந்தார்கள். ஆனால் இந்த இடத்திலே அந்த மறுபடியுமாக அண்ணன் தம்பி அந்த உறவுகள், அவருடைய குடும்பம், பிள்ளைகள் எல்லாம், சொத்து ஆஸ்திகள் எல்லாம் ஒன்றாக இணைக்கப்படுகிறது. ஆக குடும்பம் என்பது உறவுகள் கட்டப்படுகின்ற இடம். அதான் முதலாவது அவர் சொல்ல ஆசைப்படுகிறேன். Family is the place of building relationship. The place of building relationship. உறவுகளை கட்டக்கூடிய இடம்தான் குடும்பம்.
ஏதோ ஒரு வைராக்கியத்தில், ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நமக்குள்ளாக பிளவுகள் இருக்குமானால், இந்த யாக்கோபை ஏசா ஏற்றுக்கொண்டது போல ஒரு பெரும் மனதோடு கூட, பெருமனதோடு கூட, நல்ல மனதோடு கூட, தெய்வீக அன்போடு கூட நாம் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு கடவுள் தந்த அந்த உறவை இன்னும் நாம் கட்டி எழுப்புவோம். இரண்டாவதாக 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம், அதிலே பார்க்கும் பொழுது பரஸ்பரம் எப்படி ஒருவரை ஒருவர் கனப்படுத்த வேண்டும், முதியவர்களை எப்படி கனப்படுத்த வேண்டும், இளையோரை எப்படி கனப்படுத்த வேண்டும், அவர்களை எப்படி நாம் பராமரிக்க வேண்டும், எப்படி அவர்களை நடத்த வேண்டும் என்பது எல்லாம் பரிசுத்த பவுல் வாலிபனாக இருக்கிற தீமோத்தேயுவுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். தீமோத்தேயும் குடும்பத்திலே அழகாக அவர் வளர்க்கப்பட்டவர், அருமையான வளர்ப்பு. அவருடைய பாட்டி அவனுக்கு சரியான தேவ வசன போதனை கொடுத்து அவருடைய பாட்டி வளர்க்கிறார். அவருடைய தாயாரும் முறையாக அவனுக்கு நியாயப்பிரமாணத்தின் வசனங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து வளர்க்கிறார். அவன் பக்தியுள்ள வாலிபனாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவனுக்கு குடும்ப அமைப்பு நன்றாக தெரியும். ஆனால் நீ ஊழியத்திற்கும் வர வேண்டும். அப்பொழுது சில ஆலோசனை சொல்லுகிறார். இந்த உறவுகள் எல்லாம் மேலான உறவுகள். அந்த உறவுக்கான அந்த கனத்தை, அந்த மரியாதையை நீ கொடுக்க வேண்டும் என்று அந்த இடத்தில் சொல்கிறார். நாம் கூட நம்முடைய சமூகத்தில் இப்பொழுது இந்த சில முறைமைகளை நாம் இழந்திருக்கிறோம். பெரியவங்க வந்த உடனே எந்திரிச்சு நிற்கிறது, அது வரமாட்டேங்குது, அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொடுமையான விஷயம், எந்திரிக்கிறதுனால கூட பரவாயில்ல, இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிறாங்க. அதான் அதை விட கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பெரியவங்களை பார்த்தா அவங்களுக்கு வணக்கம் சொல்கிறோம், ஏதோ ஒரு வாழ்த்து, குட் மார்னிங், ஸ்தோத்திரம், ஏதோ ஒரு வாழ்த்து சொல்கிறோம். அதுவும் குறைஞ்சி போய் எவ்வளோ பெரியவங்க, எத்தனை ஒரு 40 வயசு, 30 வயசு, 40 வயசு மூத்தவங்க, 50 வயசு மூத்தவங்களெல்லாம் ஹாய் ரொம்ப அது அது நான் இன்னும் இப்போ உள்ள சந்ததி நினைக்கிறாங்க, இப்படி சொன்னால் தான் நம்மளை அங்கீகரிப்பாங்க, இது மாடர்ன் வேர்ல்டு, நவீன உலகம், இந்த காலத்தில் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இப்போது வேறு பேரை என் பேரை வச்சுக்கோ, எட்வர்ட், என் பேர் எட்வர்ட், நீங்கள் சதீஷ் பாஸ்டர் பையன், எட்வர்ட் சதீஷ்குமார் என் பேர். என்னுடைய மனைவி வந்து இப்போ வெளியே வந்து என்னை மூணார் டவுனில் வச்சு ஹாய் எட்வர்ட் வா அப்படின்னு கூப்பிட்டா, அது இன்றைக்கி சொசைட்டி என்ன நினைக்குதுன்னா, இதுதான் இவங்க ஹைஃபை ஃபேமிலி, இவங்க தான் first class high class family போல நினச்சிக்கிடுவாங்கன்ட்டு ஸ்டைலை மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கூப்பிட்டா அவங்க என்ன நினச்சிக்கிடுவாங்களா, இது பெரிய பணக்கார ரொம்ப ராயல் ஃபேமிலி அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க பேர் சொல்லி கூப்பிட்டா. இன்னும் மனைவி கணவனை எப்படிலாம் கூப்பிட்றாங்க, ஏய் வாடா வாடா நம்ம கடைக்கு போயிட்டு வரலாம்டா வாடா, என்ன இப்படி பேசுறீங்கன்னு கேட்டால், அதான் ரொம்ப காலம், காலங்கள் மாறவே மாறாத உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுத்தே ஆக வேண்டும். அதனால உறவுல இதில் எதுலேயுமே அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்கு அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துறாங்க. நீங்கள் பிள்ளைங்களெல்லாம் பேசுனீங்கன்னா அந்த முறையாக எவ்வளோ அழகாக இருந்துச்சுல. அந்த அப்பா பிள்ளைங்க வந்ததுக்காக அப்புறம் அப்பா, அது வரைக்கும் அத்தா அப்படின்னு கூப்பிடுறது எவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்புறம் அப்பான்னு கூப்பிடுறது, இப்படி அம்மா அப்படின்னு கூப்பிடுறது எவ்வளோ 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 அழகாக இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறி வாடா போடா எல்லாம் இப்படிலாம் சில வார்த்தைகள்லாம் தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த மரியாதை கெட்டு போயிடுச்சு. அது கிறிஸ்தவ குடும்பத்தில் இனி போய்விடக்கூடாது. தாத்தா பாட்டி அவங்களெல்லாம் அப்படியே கனம் பண்ணணும். தாத்தா என்ன அந்த கிழவை வேலைக்கு போயாச்சா, கிளம்பி கிளம்பிடுச்சா, 100 நாள் வேலை இருக்குமே கிளம்பி போயிடுச்சா, நம்ம நடைமுறையில் இருக்கா இல்லையா? இருக்குங்க. அதெல்லாம் மாற்றணும், அதெல்லாம் மாறணும். Family is a place of respect. அதுதான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இரண்டாவதாக, குடும்பம் அது கனத்துக்குரிய மரியாதைக்குரிய இடம். உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக, உன் பிள்ளைகளுக்கு கோபம் மூட்டாதிருப்பாயாக. எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் அல்லவா, பிள்ளைகளுக்கு கோபம் மூட்டாதே. இப்படி எல்லா உறவுகளுக்கும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற உபதேசம் வேதாகமத்திலே இருக்கிறது.
ஆக அந்தந்த உறவுக்கான அந்த மரியாதை அது அந்த குடும்பங்களிலே, கிறிஸ்துவ குடும்பத்திலே முக்கியமாக இருக்க வேண்டும். அது நிச்சயமாக இருக்கிறது. உண்மையான ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை பார்த்தோம்னா அப்பாவுக்குன்னா அது ஒரு மரியாதை, அம்மாவுக்கு ஒரு மரியாதை, அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து பிள்ளைகளுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை ரொம்ப அருமையான ஒரு அதுக்கு பேர் தான், அதுக்கு பேர் தான் கிறிஸ்தவ குடும்பம். இல்லைன்னா கிறிஸ்துவ மாதிரி குடும்பம், கிறிஸ்துவ குடும்பம் மாதிரியான குடும்பம், மாதிரியான குடும்பம் அல்ல, அது முன்மாதிரியான குடும்பமாக கிறிஸ்துவ குடும்பம் இருக்கணும். அப்படி all family a place of respect, மரியாதைக்குரிய இடம்தான் இந்த குடும்பம். மூன்றாவதாக லூக்காவுடைய சுவிசேஷத்தில் 15ஆம் அதிகாரத்தில் 17 27 வரை வாசிக்கிற கேட்டால், ஒரு 11ஆவது வசனத்திலிருந்து அந்த கடைசி வரை 32 வரை இது நீண்ட ஒரு பகுதி. அது எல்லாருக்கும் தெரியும், அந்த பகுதி தெரியும். இளைய குமாரன் அவன் மனம் திரும்பி அப்பாவிடத்தில் வருகிறான். அவன் வீட்டை விட்டு ஓடி போய் சொத்தெல்லாம் அழித்து விட்டு அவன் ஒரு பிரபுவை போல இந்த வீட்டிலிருந்து இறங்கி போனான். ராஜா மாதிரி போனா பிச்சைக்கார மாதிரி வந்து நிற்கிறான். அவன் போகும்போது அவன் பிரபு, பிரின்ஸ், அவன் பிரபுவை போல போகிறான். வரும்பொழுது பிச்சைக்காரனை போல வருகிறான். அவன் பார்த்த அந்த கோலத்திலேயே தகப்பன் பார்க்கிறான். அவன் போன கோலத்தில் அல்ல, அலங்கோலத்தில் வருகிறான். இவரே அவரிடத்தில் கடந்து செல்கிறார். அந்த அலங்கோலப்பட்டிருக்கிற அந்த மகனை கட்டி தழுவுகிறார், முத்தம் கொடுக்கிறார். அவன் பன்னிக்குட்டிலே வளர்ந்தவனுக்கு மேலே என்ன வாசனை இருக்கும்? ஆனால் அவனை முகர்ந்து பார்க்கவில்லை, பாசத்தால் பார்க்கிறார், அன்பினால் பார்க்கிறார். அவருடைய கண்களுக்கு தெரிவது தன்னுடைய மகன் மட்டும்தான். அந்த உருவத்தில் இருக்கிற அழுக்கல்ல, அவன் உள் மனதில் கரைப்பட்டிருக்கிற அந்த கரை அல்ல, அந்த கண்களில் இருந்து வெளிப்பட்டது அந்த தகப்பனாருடைய அன்பு மட்டும்தான். கட்டி தழுவுகிறார். அந்த இடத்துல அவன் அறிக்கை செய்கிறான் பாருங்க, அப்பா நான் தகுதி இழந்துட்டேன், உங்க வேலைக்காரனா என்னை ஏற்றுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி, ஒன்றும் இல்லைப்பா, பரவாயில்லப்பா, வந்துட்டல்லப்பா, குளிப்பா, உனக்கு சரிப்பா, எல்லாம் மறந்துட்டேன்ப்பா, நான் மன்னிப்புறேன்ப்பா, ஏதாவது சொன்னாரா? ஒன்றும் சொல்லலை. தன்னுடைய மோதிரத்தை அவனுக்கு அணிவிக்கிறார். வேலையாட்களுக்கு அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை அவனுடைய பாதரட்சைகளுக்கு கொண்டு வரும்படியாக பணிவிக்கிறார். அங்கே அவர்களை வேலை வாங்குகிறார், வேலைக்காரர்களுக்கு கட்டளையிடுகிறார். நல்ல உயர்ந்த வஸ்திரம், பாதரட்சை, அவனுக்கு அதிகாரம், மோதிரம் கொடுத்து அவனை உயர்த்தி சரியான ஒரு நல்ல ஒரு விருந்து அளிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணுகிறார்.
அதுதான் குடும்பம், அதுதான் குடும்பம். ஏதோ தப்பு பண்ணிட்டா அப்பா இனிமே நான் உனக்கு பிள்ளையே இல்லைன்னு சொன்னாலும் அந்த பிள்ளைக்காக அப்பா உயிரையும் கொடுப்பார். அந்த கோபத்தில் வர வார்த்தை தான் ஒழிய அந்த வார்த்தையில் விஷம் இல்லை. அப்பா நாக்கில் என்றைக்குமே விஷம் இருக்காது, அம்மா நாக்கில் என்றைக்குமே விஷம் இருக்காது. திட்டுவாங்க, என்ன திட்டுனாலும் அந்த நாக்கில் அன்பு இருக்கும், இருதயத்தில் ஈரம் இருக்கும். அப்படியானால் குடும்பம் என்பது நிபந்தனையற்ற அன்பிற்குரிய இடம். The family, the place of unconditional love. அதுதான் குடும்பம். இந்த குடும்பத்தை இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்பது உறவுகளை கட்டுகிற ஒரு இடம். குடும்பம் என்பது மரியாதைக்குரிய ஒரு இடம். மூன்றாவதாக குடும்பம் என்பது நிபந்தனையற்ற அன்புள்ள குடும்பம். இந்த குடும்பத்திற்கு தலைவர் நாம யாரும் இருக்கக்கூடாது, இயேசு கிறிஸ்து தான் இருக்க வேண்டும். இது எல்லாமே பாருங்களேன், இது எல்லாத்திலுமே பார்க்கும்போது அவர் அந்த குடும்ப உறவுகளை கட்டுகிறவராக இருக்கார். பாவியானவர் கொண்டு வருகிறார், நான் பாவிகளை வெறுக்கவில்லை, பாவிகளை ரட்சிக்கத்தான் வந்தேன் சொல்கிறார். அது உறவை பாவிகளோடு கூட உறவு வைக்கிறார். அவரை குற்றப்படுத்தினார்கள், பரிசேயருடைய வீடுகளிலும் பாவிகளோடும் அவர் பந்தியிருக்கிறாரே என்று குற்றப்படுத்தினார்கள். உறவுகளை மேம்படுத்தத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் உறவுகளை அவர் மதித்தார். இரண்டாவது பார்க்கும்போது மதித்தார். எனக்கு தாயின் என்னோட சகோதரன் யார்? என் கற்பனையில் கைக்கொள்கிற அத்தனை பேருமே என்னுடைய தாயும் சகோதரன். அந்த உறவுகளை எல்லாம் அவர் அண்டி வந்தவர்களை மதிக்கிறார். சிலுவையில் நின்று கொண்டு தாயை சீடரிடத்தில், சீடரிடத்தில் தாயிடத்தில் சீடரையும் ஒப்பு கொடுக்கிறார். அந்த உறவை இவன் மதிக்கிறார் தன்னுடைய கடைசி எல்லை வரையிலும். Unconditional love. யோவான் 3:16, இவ்வளவாய் God so loved the world, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார், தன் ஜீவனையும் கொடுத்தார். அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற அன்பு. அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த முன்மாதிரியை இன்று நம்முடைய கிறிஸ்துவ குடும்பத்திலே பிரதிபலிக்க வேண்டும். ஆக இந்த நாட்களுக்கு பொருத்தமான வார்த்தையை கர்த்தர் நம்மோடு கூட இடைவிட்டிருக்கிறார். நாம் சிந்தித்து இந்த வார்த்தையின்படி நம்முடைய குடும்பம் உறவுகளை கட்டுகிற இடம், நம்முடைய குடும்பம் மரியாதைக்குரிய இடம், நம்முடைய குடும்பம் நிபந்தனையற்ற அன்புக்குரிய இடம் என்பதை நாம் நினைத்து பெருமை கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்முடைய குடும்ப அமைப்பை, நான் சொல்ல தொடக்கத்தில் சொன்ன ஒரு அமைப்பு, இன்ஸ்டிடியூஷன், கான்ஸ்டிடியூஷன், ஒரு ஆர்கனைசேஷன் என்று சொல்ல அல்லவா, அதை கிறிஸ்துவுக்குள்ளாக இந்த குடும்பத்தை கட்டி ஒரு கிறிஸ்தவ குடும்பமாய் வாழ்வோம். அதற்கு ஆண்டவர் நிச்சயமான உதவி செய்வார். திருவார்த்தைகளால் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.